அப்படின்னு சொல்லக்கூடியது. என்னுடைய மனைவியை வழக்கரம் பிடித்து நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அதை நான் என்னுடைய இட ஹிருதயபூர்வமாக வாழ நான் பாதுகாப்பு பண்ணிக்கிறேங்கிற அர்த்தத்தில் அது மாதிரி பண்ணிருக்கு. அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். இப்போ இந்த கல்யாணத்தை பார்க்குறவாளுக்கெல்லாம் சீக்கிரமா, பார்க்குற வாளுக்கெல்லாம் ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகாத வாளுக்கு சீக்கிரம் கல்யாணம், அடுத்த திருக்கல்யாண உற்சவத்துல எல்லாரும் கல்யாணம் ஆயிருக்கணும். அதே மாதிரி புத்திர பாக்கியங்கள் ஒரு தடவை கூட ஆகாத வாளுக்கு. அதனால புத்திரபாக்கியம் வேணுங்கிறவா, ஆரோக்கியம், உத்தியோகம் வேணுங்கிறவா கேட்டுங்கோ. அதனால நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். நான் பிரார்த்தனை பண்ணிக்கோ. முதலாவதாக தேவசேனா திருமணமானது இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கிறது. நல்லா பார்த்துங்கோ. கோத்திர பிரபலம்னு சொல்றது இதுல எந்த கோத்திரங்கள்ல எந்த விதங்கள்ல யார் வந்திருக்கா அப்படிங்கிறதுக்குரியது. தயவுசெய்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாம இருக்கலாமா? ஒரு அரை மணி நேரத்துல திருமணம் ஆயிடும். நானும் வர சேர்ந்து பேசலாம்.